ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? மானேஷு தானவரிபோஹோ மணிபாதரக்ஷே த்வாம் ஆஸ்ரிதேஷு நிகமேஷு அவதிரிதேஷு மஞ்சுஸ்வனைஹ வதசி மைவமிதி ஏவ மைவமிதி ஏவ மாதः வேலாம் லிலங்கயிஷதோ லிலங்கயிஷதோ மனுஜான் நிரோத்தும். மானேஷு தானவ ரிபோஹ மணிபாதரக்ஷே த்வாம் ஆஸ்ரிதேஷு நிகமேஷு அவதிரிதேஷு மஞ்சுஸ்வனைஹ வதசி மைவ மைவ மைவமிதீவ மாதः வேலாம் லீலங்க இஷயதோ லிலங்க இஷயதோ மனுஜான் நிரோத்தும். நிரோத்தும்னா நிறுத்துவதற்காக அர்த்தம். சும்மா இப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. தானவ ரிபோஹோ மணிபாதரக்ஷே, தானவர்கள் எதிரியான பெருமானின் மணிபாதரக்ஷே. அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறார், மைவமிதி மாதா, மதிப்பில் மிக்க தாயே அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறார். அதாவது முதல்ல தானவ ரிபோஹோ மணிபாதரக்ஷே மைவமிதீவ மாதா அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறார். தா பாதுகை கூப்பிடுறார். அது மேல அர்த்தம் தானவர்கள் எதிரியான பெருமானின் மணிபாதுகையே மதிப்பில் மிக்க தாய். மானு மானேஷு கருத்தினால் உயர்ந்த, நிகமேஷு வேதங்களை, அவதீரிதேஷு அவதீரிதேஷு கடந்த உன்னத விஷயங்களை, துவாம் உன்னத விஷயங்களை உன்னத விஷயங்களை துவாம் ஆஸ்ரிதேஷு உம்மை சரணடைந்தோரிடத்திலும், மஞ்சுஸ்வ சரணடைந்தோரிடத்தில் மஞ்சுஸ்வனைகி உமது இனிய மணி ஓசையினால் வதசி சொல்லுகிறேன். அர்த்தமாவது வேற ஒன்றும் இல்லை, வேதத்தை விட உயர்ந்த விஷயங்களை உமது மணி ஓசையினால் உம்மை வணங்கினவர்களுக்கு சொல்கிறீர். துவாம் ஆஸ்ரிதேஷு அப்படின்னு அர்த்தம். உம்மால் ஆசிரியக்கப்படுபவர்கள் உம்மை சரணடைந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ உமது இனிய மணி ஓசையினால் வதசி சொல்கிறேன். அப்புறம் லீலங்க இதை லீலங்க இஷதேஷு இலங்கை நிலங்க இஷதோ இலங்கை இஷதோ அப்படின்னா ஒரு படி மேல் போய் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எக்ஸ்ட்ரா ஸ்டெப் அது. லிலங்க இஷதோ லிலங்கை இஷதோ மேல்பொடி மனுஜான் மனிதர்களை நிரோத்தும் நிறுத்துவதற்காக, வதசி சேர்த்துக்கலாம், நிறுத்துவதற்காக அர்த்தம். எச்சரிக்கை வார்த்தைகளையும் அர்த்தம். நிரோத்னா நிறுத்துன்னு அர்த்தம். ஸோ நிரோத்தும் நிறுத்துவதற்காக அர்த்தம். என்ன, தீய காரியங்களை செய்யாதே செய்யாதவர்களை நிறுத்துவதற்குன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். வேளாம் எடுத்துரைக்கிறீர், அதற்கும் உண்ட வார்த்தை இருக்குது. அதாவது எச்சரிக்கை செய்வதற்கான வார்த்தைகளும் உம்மிடம் இருக்கிறது. அதே சமயத்தில் வேதத்தை விட உயர்ந்த கருத்துக்களை உம்முடைய அடியார்களுக்கு உம்முடைய மணிகளின் ஓசை கொண்டு சொல்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் பொதுவான அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு. ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சிடலாமா? இதுதான் அர்த்தம். மானேஷு தானவரிபோஹ மணிபாதரக்ஷே த்வாம் ஆஸ்ரிதேஷு நிகமேஷு அவதீரிதேஷு மஞ்சுஸ்வனைஹி வதசி மைவமி வைவ மை வமி மை வைவமிதீவ மைவம் இதீவ மாதா வேளாம் லீலங்க இஷதோ மனுஜான் நிரோத்தும். நிரோத்தும் நிறுத்துவது, அனிருத்தகா நிறுத்த முடியாதவன் அர்த்தம். அது மாதிரி ஒருத்தரை நிறுத்துவதற்கானது நிரோத் நிரோத்தும் அவர்களை தீய செயல்களை செய்யாதே என்று சொல்கின்ற வார்த்தைன்னு அர்த்தம். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.